ஒரு கவிஞர் படிக்குகிறார், تزود من التقى فإنك لا تدري إذا جن عليك ليل هل تعيش إلى الفجر. ஒரு கவிஞர் படிக்குகிறார் வாலி சமூ வாலிப சமூகத்தை பார்த்து, வாலிபர்களே, உலகத்தில் பெரிய ஆசைகள் வைக்காதீர்கள். உலகத்தில் நீடூழி காலம் வாழ வேண்டும், மாடா மாளிகைகள் கட்ட வேண்டும் என்ற ஆசைகளை விட்டுவிட்டு உலகத்தில் தக்குவாவை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? இதா ஜன்ன அலைக லைலுன் ஹல் தஈஷு இலல் ஃபஜ்ரி. இரவு வந்தால் மறுநாள் காலையை நீங்கள் அடைவீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. وَكَمْ مِنْ فَتَنٍ أَصْبَحَ وَأَمْسَى ضَاحِكًا. எத்தனையோ வாலிபர்கள், வாலிப பெண்கள் காலை பொழுதை ஹராத்தில் கழிக்குகிறார்கள், மாலை பொழுதை ஹராத்தில் கழிக்குகிறார்கள். وَقَدْ نُسِجَتْ أَكْفَانُهُ وَهُوَ لَا يَدْرِي. அன்று அவர்கள் கஃன் செய்யப்பட போகிறார்கள். ஏதோ ஒரு நிலைமையால் அன்று அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கப்பட போகிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியாது. وَكَمْ مِنْ صَغِيرٍ يُرْتَجَى طُولُ عُمْرِهِ. எத்தனையோ சிறுவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் நீடூழி காலம் வாழ வேண்டும், பெரிய பெரிய ஆசைகள் வைக்கிறார்கள், மாடா மாளிகைகள் கட்ட வேண்டும், இவ்வாறு இவ்வாறெல்லாம் வாழ வேண்டும், இவரை போன்றெல்லாம் வாழ வேண்டும், பெரிய பெரிய ஆசைகள் வைக்கிறார்கள். وَكَمْ مِنْ صَغِيرٍ يُرْتَجَى طُولُ عُمْرِهِ وَكَمْ مِنْ صَحِيحٍ مَاتَ بِغَيْرِ عِلَّةٍ. எத்தனையோ ஆரோக்கியமான மக்கள், நல்ல சுகதேகியான மக்கள் காரணமின்றி வஃபாத்தாகிக் கொண்டே போகிறார்கள், திடீர் திடீர் மரணங்கள். وَكَمْ مِنْ سَقِيمٍ عَاشَ حِينًا مِنَ الدَّهْرِ. எத்தனையோ நோயாளிகள் பல வருடங்கள் நீடூழி காலம் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எனவே யாருக்கும் யாருடைய வாழ்க்கைக்கும் நிரந்தரம் கிடையாது. கண்ணியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கை, ஒவ்வொரு வாலிபருடைய வாழ்க்கையும் வாலிப பெண்ணுடைய வாழ்க்கையும் எவ்வாறு இருக்க வேண்டும்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் ஒரு வாலிபர் இருந்தார், அல்லாஹ்வை பயந்து நடந்த வாலிபர். ஐந்து நேரம் மஸ்ஜிதுக்கு வந்து முன்சஃபிலே தொழுவார். ஒரு நாள் அவரை காணவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேடினார்கள், சஹாபாக்களிடத்தில் விசாரித்தார்கள். சொல்லப்பட்டது அவர் ஷஹீதாகி விட்டார், அவரை அடக்கப்பட்டு விட்டது. கண்ணியமானவர்களை விசாரிக்கிறார்கள், அந்த வாலிபருக்கு என்ன நடந்தது? சொல்லப்படுகிறது, எந்த நாளும் அந்த வாலிபர் மஸ்ஜிதுக்கு வரக்கூடிய நேரத்தில் ஒரு பெண்ணுடைய தொந்தரவு அந்த வாலிபருக்கு இருந்தது. இன்று காலத்தில் எங்களுடைய பெண்களுடைய நிலைமைகள் எவ்வாறு இருக்கிறது? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுக்கு வெறுப்பான முறையில் ஆடை அணிகிறார்கள், விரும்பத்தகாத முறையில் ஆடை அணிகிறார்கள், ஆண்களை கவர்ச்சிப்படுத்தக்கூடிய முறையில் ஆடை அணிகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அந்த வாலிபரை அந்த பெண் அழகழகான முறையில் ஆடைகள் அணிந்து பாவத்தின் பக்கம் அழைத்துக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் இரவு நேரம் அந்த வாலிபர் இஷாவுடைய தொழுகையை தொழுது விட்டு வீட்டுக்கு வரக்கூடிய நேரத்திலே அந்த பெண்ணுடைய பார்வை, அந்த வாலிபருடைய பார்வை அந்த பெண்ணின் மீது படுகிறது. உடனே அந்த பெண்ணுக்கு பின்னால் சென்று விட்டார்.
சென்று அறைக்குள்ளால் நுழைந்த உடனே அந்த வாலிபருக்கு அல்லாஹ்வுடைய ஞாபகம் வருகிறது. உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயம் இருந்தால்தான் பாவத்துடைய சூழ்நிலையில் அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரும். கண்ணியமானவர்களே, அந்த வாலிபருக்கு ஞாபகம் வருகிறது. இன்னல்லதீன தகவ் இதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மினஷ் ஷைத்தானி ததக்கரூ. அல்லாஹ்வுடைய பயம் யாருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ ஷைத்தானுடைய தூண்டுதல்கள் உண்டாகினாலும் அவர் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவார் என்ற வசனம் அந்த வாலிபருக்கு ஞாபகம் வந்த உடனே அதே இடத்தில் மயங்கி விழுந்து விடுறாரு. கண்ணியமானவர்களே, அந்த பெண் எவ்வளவு எழுப்பாட்டி பார்க்கிறாங்க, எழுப்பாட்ட முடியல. கடைசியாக அந்த வாலிபரை அந்த வாலிபருடைய வீட்டுக்கு முன்னால கொண்டு வந்து போடுறாங்க. இப்ப வாப்பா வந்து எழுப்பாட்டி கேட்கிறாங்க, மகனிடத்தில் என்ன நடந்துச்சு? மகன் இப்ப குர்ஆன் ஆயத்தை ஞாபகப்படுத்துறாரு. இன்னல்லதீன தகவ் இதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மினஷ் ஷைத்தானி ததக்கரூ ஃபைதா ஹும் முப்சிரூன். அதே இடத்தில் அந்த வாலிபர் அல்லாஹ்வுடைய பயத்தால மரணிக்கிறார். உடனே வாலிபரை இரவோடு இரவாக கஃன் செஞ்சு குளிப்பாட்டி கஃன் செஞ்சு அடக்கம் செய்கிறாங்க. கண்ணியமானவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவசரமாக ஜனா கபர் கபர் இருந்த இடத்துக்கு போனாங்க. பேத்து அந்த வாலிபருக்கு முன்னால ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டினாங்க. ஒலிமன் காஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான். யார் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இரண்டு சுவர்க்கத்தை வைத்திருக்கிறான் என்ற குர்ஆன் வசனத்தை ஓதினாங்க. இப்ப கபருக்குள்ளால இருந்து சத்தம் வருகிறது, ஆதானி ரப்பி ஜன்னத்தைன், அல்லாஹ் ரெண்டு சுவர்க்கத்தையும் எனக்கு தந்து விட்டான் என்பதாக கபருக்குள்ளால் இருந்து சத்தம் வருகிறது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வை பயந்தார்கள், உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய